வணக்கம். இன்றைக்கி சட்டுன்னு ஈஸியாக ஒரு டீ போடுற நேரத்தில் வரகரிசியை வச்சு குழுப்பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன டம்ளரில் வரகரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுருக்க வரகரிசியை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் கோதுமை மாவு கலந்துக்கிறேன். நம்ம கொதிக்க வச்சுருக்க நாட்டு சர்க்கரையும் கொதிச்சிடுச்சு. இப்போ இதை வடிகட்டி ஊற்றிக்கலாம். இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கட்டி இல்லாமல் ஈவனாக கலந்து விட்டுடுறேன். கொஞ்சோண்டு பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பால் ஊற்றுறதுனால டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். குழு பணியார பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் தடவி ஊற்றிடலாம். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. நல்லா வேகட்டும். சுற்றி ஆயில் விட்டுடலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம் நம்ம இதை. ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. எல்லாத்தையுமே திருப்பி விட்டாச்சு. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான குழு பணியாரம் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாட்டு சர்க்கரைக்கு பதில் நம்ம வெல்லமும் போட்டுக்கலாம். Thank you, bye.